இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். துப்புரவு பணியாளர்கள் ஆறாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் சென்னை நகர் முழுவதும் குவியலாக குப்பைகள் தேங்கி துர்நாற்றம் வீசி வருகிறது. இதுகுறித்து எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் நேரலையில் வழங்கும் தகவலை கேட்கலாம் கேட்கலாம் ராம்குமார், தற்போது தூய்மை பணியாளர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள்? அவர்களிடம் அதிகாரிகள் யாராவது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்களா? அவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
நிச்சயமாக பூர்ணிமா, சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட ஐந்து மற்றும் ஆறாவது மண்டலத்துக்குட்பட்ட பகுதிகளில் பணிபுரிய கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் தற்காலிக ஊழியர்களை வந்து பணி நிரந்தரம் செய்ய கோரி கடந்த ஆறு நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. சென்னை ரிப்பன் மாளிகை வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த நடைபாதையில ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், குறிப்பாக பெண் தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க. இதுவரை வந்து மாநகராட்சி அதிகாரிகளோ அல்லது மேயரோ மாநகராட்சி ஆணையரோ நகர்ப்புற நகராட்சித்துறை அமைச்சரோ யாரும் வந்து அவர்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. தங்களது உரிமையை வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தற்காலிக பணியாளராக பணிபுரிந்து வரும் இவர்களை வந்து தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த ஊழியர்களாக பணிபுரிய வேண்டும் என சென்னை மாநகராட்சி நிர்வாகம் முடிவெடுத்து அவர்களை வந்து தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்க இருக்கிறது. இதனை கண்டித்து தான் கடந்த ஆறு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக மண்டலம் நாலு, ஐந்து, ஆறு கிட்டத்தட்ட மூன்று மண்டலங்களுக்குட்பட்ட பகுதிகளில் குப்பைகள் குவியல் குவியலாக காட்சியளிக்கிறது. அந்த காட்சியை நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சென்னை மான மண்டலம் ஐந்துக்குட்பட்ட பகுதிகளான புதுப்பேட்டை டிரைவர் தெரு, இந்த டிரைவர் தெருவில் நம்ம நேரடியாக அந்த காட்சியை காண முடியுது. கிட்டத்தட்ட பல நாட்களாக, கடந்த ஆறு நாட்களாக இந்த பகுதியில குப்பைகள் வந்து குவியல் குவியலாக காட்சி அளிக்கிறது. இதை வந்து அகற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏற்கனவே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றதுனால வட சென்னை மற்றும் மத்திய சென்னைக்குட்பட்ட பகுதிகளில் குப்பைகள் அகற்றப்படாமல் இருந்து வருகிறது. இதன் காரணமாக அனைத்து பகுதிகளிலுமே புதுப்பேட்டை மற்றும் எழும்பூர் தொகு பகுதிக்குட்பட்ட பகுதியான லட்சுமி, அதாவது ருக்மணி லட்சுமிபதி சாலை, வேலாயுதம் சாலை, டிரைவர் தெரு உள்ளிட்ட பல பகுதிகளில் குவியல் குவியலா காட்சி குப்பைகள் கொட்டப்பட்டு துர்நாற்றம் வீசக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த டிரைவர் தெருவை பொறுத்த வரைக்கும் இங்கதான் அறுபத்தி ஒன்னாவது வார்டு கவுன்சிலர் பாத்திமா முசஃபரோட அலுவலகம் இருக்கு. அதே போல நகர்ப்புற வாழ்வு மையம், அதாவது திமுக ஆட்சி வந்ததும் அது அம்மா மருத்துவமனையை அகற்றிவிட்டு நகர்ப்புற வாழ்வு மையம் என பெயரில் துவங்கப்பட்ட அந்த மருத்துவமனை இருக்கு. இங்க வந்து ஏராளமான மக்கள் வந்துட்டு செல் வந்து செல்றாங்க. ஆனால் பல்வேறு நோய்களுக்கு வந்து செல்றாங்க. ஆனால் இந்த மருத்துவமனை எதிரிலேயே இந்த குவியல் குவியலா குப்பைகள் வந்து கொட்டப்பட்டு அகற்றப்படாமல் காட்சி அளிக்குது. அதாவது கொசுக்கள் மற்றும் ஈக்கள் வந்து மருத்துவமனைக்கு உள்ளே செல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல அதாவது நோய்க்கு வரக்கூடிய, அதாவது நோய்வாய்ப்பட்டு வரக்கூடிய மக்கள் வந்து மருத்துவமனைக்கு வராங்க. ஆனா இந்த மருத்துவமனைக்கு வந்ததும் பல நோய்கள் வந்து தொற்று ஏற்பட்டு நோயாளிகளா வெளியே பல நோய்களுக்கு ஆளாக்கப்பட்டு வெளியே செல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் வந்து பல முறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. குறிப்பா இந்த டிரைவர் தெருவை பொறுத்த வரைக்கும் நேரடியா அந்த காட்சியை பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட அந்த டிரைவர் தெரு முழுவதும் வந்து மாநகராட்சி குப்பை அள்ளும் வண்டிகள் கூட குவியல் குவியலா வந்து குப்பைகள் கொட்டப்பட்டு அந்த காட்சியை வந்து காண முடியுது. கடந்த ஆறு நாட்களாகவே இந்த பகுதியில குப்பைகள் அகற்றப்படாததுனால, அதாவது குப்பைகள் மட்டும் இல்லாம அருகே உள்ள ஹோட்டல்களிலிருந்து கெட்டு போன உணவு பொருட்கள் வந்து கொட்டப்பட்டிருக்குது. ஆனால் இதுவரை எந்த அகற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்த அறுபத்தொன்னாவது வார்டு பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா அனைத்து, அதாவது ருக்மணி லட்சுமிபதி சாலை, வேலாயுதம் சாலை, டிரைவர் சாலை, பாந்தியன் சாலை உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த குப்பைகள் அனைத்துமே வந்து எடுக்காம கடந்த ஆறு நாட்களா குவிய குவியலா கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் முதல் முதியோர்கள் வரை தொற்று நோய் பரவும் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே பல்வேறு இடங்கள்ல அதாவது மர்ம காய்ச்சல் பரவி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த குப்பைகள் அள்ளப்படாததுனால மேலும் வந்து தொற்று நோய் பரவும் ஆபத்து இருக்கிறது. மலேரியா, டெங்கு உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் வந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் இதுவரை சென்னை மாநகராட்சி நிர்வாகம் கண்டும் காணாதது போல் மக்களை பற்றி சிந்திக்காத இந்த விளம்பர திமுக அரசின் சென்னை மாநகராட்சி நிர்வாகம் குப்பைகளை அகற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அருகிலேயே இருக்கக்கூடிய பாத்திமா முசஃபர் என்ற திமுக கூட்டணி கட்சி கவுன்சிலர் வந்து இந்த பகுதியில வந்து பார்வையிடவும் இல்லை, இதை அகற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்ற பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஓட்டு வாங்கியதோடு சரி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மக்கள் குறைகளும் கேட்பதில்லை என்ற குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த கடந்த ஆறு நாட்களாக இருக்கக்கூடிய இந்த குப்பைகளை அகற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்தும் அதை பற்றி சற்றும் சிந்திக்காத சென்னை மாநகராட்சி நிர்வாகம் இதை கண்டும் காணாதது போல் இருந்து வருகிறது. இது போலதான் இங்கு மட்டும் இல்லாம இந்த மண்டலம் ஐந்து, ஆறு, நாலு இந்த மூன்று மண்டலம் வடசென்னை மற்றும் மத்திய சென்னைக்குட்பட்ட பகுதி, இந்த வால்டாக்ஸ் சாலை, அதே போல எழும்பூர் சட்டமன்ற தொகுதி, திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதி, அதே போல ராயபுரம் சட்டமன்ற தொகுதி, ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதி, இந்த பகுதிகளை உள்ளடக்கிய இந்த மூன்று மண்டலங்களிலும் அனைத்து இடங்களிலும் குப்பைகள் வந்து அகற்றப்படாமல் குவியல் குவியலாக காட்சி அளிக்கிறது. இதை வந்து அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே தங்களது உரிமைகளுக்காக போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை வந்து செவிசாய்த்து அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருபவர்களையும் கண்டுகொள்ளவில்லை.
பகுதிகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றப்படாமல் பொதுமக்களுக்கு நோய் தொற்று பரவும் ஆபத்து இருப்பதை அதையும் கண்டுகொள்ளாமல் இந்த விளம்பர திமுக அரசின் சென்னை மாநகராட்சி நிர்வாகம் எதையுமே செவிசாய்க்காமல் ஒரு பொம்மை அரசாக, ஒரு செயலிழந்த அரசாக, ஒரு வலுவிழந்த அரசாக இருந்து வருகிறது. ஒட்டுமொத்தத்தில் ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இந்த குப்பைகள் அகற்றப்படாதனால நோய் தொற்று பரவும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக இப்பகுதியில் உள்ள இந்த குப்பைகளை அகற்ற வேண்டும். கடந்த ஆறு நாட்களாக தங்களது உரிமைகளுக்காக போராட்டம் நடத்தியவர்களுக்கு அவர்களது கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தர வேண்டும் என்பது போராட்டம் நடத்தக்கூடிய தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையா இருக்கு. இந்த கோரிக்கை மட்டுமில்லாம சென்னையில குவியல் குவியலாக காட்சியளிக்கக்கூடிய அந்த குப்பைகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்திருக்கிறது. பூர்ணிமா.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி ராம்குமார்.